அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மதிய வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி, புரட்டாசி மாதம் பதினாலாம் தேதி மதிய வானிலை நிலவரம். அதாவது வந்து இந்த சார்ட் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள், எப்போ ரெண்டு டு பதினொன்று, அதை கொஞ்சம் படிச்சிங்க, ரைட்டுங்களா? அதாவது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இன்னையோட தென்மேற்கு பருவமழை கணக்கீடு இன்னையோட முடியுது. அதாவது செப்டம்பர் முப்பதோட ஐஎம்டி, இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு இன்னையோட அந்த கணக்கை முடிச்சுடுவாங்க. அதாவது இன்னைக்கு கிடையாது, இன்னைக்கு மழை பெஞ்சால் கூட வடகிழக்கு பருவமழையில் தான் வரும். இன்றைக்கி சாயங்காலம் மழை பெஞ்சால் கூட வடகிழக்கு பருவமழை கணக்கீடுல தான் வரும். இன்றைக்கி காலையில் எட்டு மணி, நேற்று நைட்டு பேஞ்சு இன்றைக்கி காலையில் எட்டரை மணியோட உள்ள கணக்கில் முடிச்சிடுவாங்க. நாளைக்கு பெய்யறது வந்து தென்மேற்கு பருவமழையாக இருந்தாலும் கணக்கீடு வடகிழக்கு பருவமழையில் தான் வரும். தென்மேற்கு பருவமழையில் பார்த்தோம்ல, அதே மாதிரி தான். ரைட்டு. இப்போ என்னான்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரெண்டாம் தேதி நாளைக்கே லேசாக ஒன்றாந்தேதி இன்னையோட மாதம் முடியுது. நாளைக்கு வந்து புரட்டாசி பதினஞ்சு, அக்டோபர் ஒன்று, நவம்பர் அக்டோபர் ஒன்று, அக்டோபர் ஒன்றில் வந்து லேசாக மழை வர்றதுக்கான வாய்ப்புகள் வட மாவட்டங்களில், சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களில் இருக்குது, டெல்டாவில் இருக்கலாம். ஆனால் ரெண்டாம் தேதியிலேருந்து மழை கடுமையாக ஆகப் போகிறது. இப்போ பாருங்கள், வங்கக்கடலில் ஒரு தாழ்வு பகுதி, தாழ்வு நிலை, தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலமாக ஆக போகுது. இங்கேருந்து ஒரு சுழற்சி அங்கே போச்சுல, குஜராத்துக்கு போய் அகமதாபாத் வழியாக கீழே இறங்கி அது அரபிக்கடலில் வலுப்பெற்று மண்டலமாக மாறப்போகுது. மண்டலமாக மாறி அது ஓமன் வளைகுடா போய் கரையேறப்போகுது. அதாவது இதுலேருந்து என்ன விஷயம் ஒன்று தெரியுதுன்னா, அரபிக்கடலில் வெப்பம் அதிகரித்து இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த மாதிரி போய் அரபிக்கடலில் போய் வெப்பம் வந்து ரெண்டு மூணு டிகிரி குறைஞ்சிருக்கு. அதனால் வந்து அங்கே போய் அது வந்து வலுவடையாமல் அப்படியே வந்து களைஞ்சி போய்டுன்ட்டு. அது இல்லாமல் ஓமன் போகிறதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அரபிக்கடலில் வெப்பம் அதிகரிச்சிருக்கு இந்த இருபது நாளில் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நம்ம போய் அங்கே போய் அளந்தெல்லாம் பார்க்க போகிறதில்ல, நம்ம தரவுகளை வச்சு தான் நம்ம சொல்கிறோம், இது இப்படி இருக்கலாம். ரைட்டு. இப்போ வந்து ரெண்டாம் தேதி மாலை இரவு மழை, மூணாம் தேதி மாலை இரவு மழை, நாலாம் தேதி மாலை இரவு மழை, ஐந்தாம் தேதி மாலை இரவு மழை, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி கொஞ்சம் குறைச்சிருக்கலாம், எட்டாம் தேதி குறைச்சிருக்கலாம். ஒன்பதாம் தேதியிலேருந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு நிகழ்வுமே மேலே போயிடுது வடக்கு. ஒன்று ஓமனுக்கு போயிடுது, ஒன்று மேலே போயிடுது. தென் மாவட்டங்களில் தமிழகத்தை ஒட்டி ஒரு காற்று சுழற்சி மெலிந்த கீழடுக்கு சுழற்சியோ மேலடுக்கு சுழற்சியோ ஒன்று ஏற்பட போகுது. அதுவும் இல்லாமல் தென் அரைக்கோளத்தில் ரெண்டு சுழற்சி ஏற்படுது. இதனால் அது நீராவி காற்றை பூஸ்ட் பண்ணி தரப்போகுது. இதனால் தமிழகம் ஒட்டுமொத்த தென் இந்தியாவிற்கே மழை பெய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ரெண்டாம் தேதியிலேருந்து அதை ஏழாம் தேதி வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் சொன்னோன்னா, அதுக்கப்புறம் வந்து ஒம்போதாம் தேதியிலேருந்து காற்று வடகிழக்கு பருவ காற்று மெல்ல கலைந்து உள்ளே வர ஆரம்பிச்சிடும். அது வந்து அப்படியே லெவலாக வந்து ஒரு பதினாலாம் தேதி ஒரு சுழற்சி ஒன்று ஏற்பட போகுது. பன்னெண்டாம் தேதி அது வந்து அப்படியே அந்த காற்றை இழுத்துக்கிட்டு வந்துடும். அது வந்து ஒன்று ஓமன் ஒன்று போக போகுது. அதோட தென்மேற்கு பருவமழை முடிஞ்சிடும். ஆனால் கணக்குப்படி அது வடகிழக்கு பருவமழை தான். பதினாலாம் தேதி இது இது வரைக்கும் பேஞ்சாலும், பதினாலாம் தேதி வரைக்கும் மழை பெஞ்சாலும் நாளையிலேருந்து அது வடகிழக்கு பருவமழை கணக்கில் தான் வரும். ரைட்டு, அது எந்த கணக்குலையாவது இருந்துட்டு போட்டோம். இப்போ நமக்கு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் தேதியிலேருந்து மழை இருக்குது. ச கடுமையான மழையாக தான் இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகத்துக்கும் வேலை கிடையாது. ஏன்னா தென் அரைக்கோளத்தில் ரெண்டு சுழற்சி இருந்து அது வந்து அந்த பருவக்காற்றை இழுத்துக்கிறதுனால வடகிழக்கு பருவக்காற்றை ஈஸியாக உள்ள நுழைய போகுது. பதினெட்டாம் தேதி எதிர்பார்த்த வடகிழக்கு பருவமழை, அதாவது ஐப்பசி ஒன்றாம் தேதி எதிர்பார்த்தது புரட்டாசி இருபத்தெட்டு இருபத்தி ஒம்போதுலேயே வந்துடலாம், இருபத்தி ஒம்பது முப்பதுலேயே வந்துடலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதை பதினாலாம் தேதி வடகிழக்கு, அதாவது முழுமையான சந்திரமுகின்னு சொல்லிட்டு உள்ளே வருது பாருங்கள். இது வந்து நமக்கானது. இப்போ வந்து முப்பது முப்பத்தி ஒன்று இது வந்து ஒரு மத்திய வங்கக்கடல்லேருந்து அது புவனேஸ்வர் ஒடிசாவுக்கு போய் அது கரையேறி போக போகுது. ரைட்டுங்களா? அது வந்து அது மூணாம் தேதி பாருங்கள். அப்புறம் ஃபுல்லாகவே மழை, நாலாம் தேதி மழை. இது எந்த எதுக்காக காட்டுறேன்னா, இது கணினி சார்ந்த தரவுகள் இசிஎம்எம் டபிள்யூஎஃப்ஐ வச்சு நாம் வந்து சொல்கிறோம். நாலாம் தேதி மழை. அடுத்தது அஞ்சாந்தேதி, அதாவது இதெல்லாம் மாலை இரவு மழை தான், பகலில் எதுவுமே இல்லை. நான் அஞ்சாந்தேதி காலையில் மட்டும் கொஞ்சம் இருக்குது. அஞ்சாந்தேதியும் அதே மாலை இரவு மழை. அது வந்து இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, டெல்டாவில் தெற்கு காற்று கொஞ்சம் இருக்கிறதுனால வேதாரண்யத்திலேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் மழை இல்லை. மயிலாடுதுறை, அதாவது வந்து நாகப்பட்டினத்துக்கு வடக்கையிலேருந்து மயிலாடுதுறை மாவட்டத்திலேருந்து மழை இருக்கிறதா காட்டுது. அந்த ஒரு முக்கு ஒன்று சொல்லுவாங்க, ஒரு அறுபது கிலோமீட்ரு கடலூருக்கு இதுக்கு, அதில் ஒரு அறுபது நாற்பது கிலோமீட்ரு கொஞ்சம் மழை குறையலாம். ரைட்டுங்களா? அது வந்து அந்த பக்கத்து அறுவடை விவசாயிகளுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். ரைட்டுங்களா? ஆனால் அடுத்தது சீக்கிரமே இப்போ வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிச்சின்னா ரொம்ப ஒரு கடுமையான ஒரு பாதிப்பை தர இருக்கும். நான் முதல்லேருந்தே சொல்லிகிட்டு இருப்பேன், என்னுடைய பழைய வீடியோவில் பார்த்தவங்களுக்கு தெரியும். வடகிழக்கு பருவமழை போன்ற ஒரு தென்மேற்கு பருவமழை ஒன்று பெய்ய போகுது. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து வடகிழக்கு பருவமழையாக தென்மேற்கு பருவமழையாக தெரியாத அளவுக்கு ஒரு மழை பெய்யும். அக்டோபர் பதினெட்டுக்கு முன்னையே ஒரு பெரிய மழை இருக்குன்னு நான் சொன்னேன்ல, அது இந்த மழை தான். ரெண்டுலேருந்து பதினாலுக்குள்ளே உள்ள அந்த மழை பதினாலாம் தேதிக்கு மேலே அநேகமாக அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐஎம்டிக்கு நிறைய கணக்கு இருக்குது அதில். இவ்வளோ தான் வரணும், இவ்வளோ மழை பெஞ்சிருக்கணும், இவ்வளோ வந்து க்ளவுட்ஸ் ஃபார்முலேஷன் இருக்கணும், இவ்வளவும் அவங்க பார்ப்பாங்க. பார்த்த பிறகு தான் அவங்க சொல்லுவாங்க. நம்ம வந்து குருட்டாம்போக்கில் நம்ம மேப்பை பார்த்துட்டு காற்று வருது அதனால் அது வடகிழக்கு பருவமழை நம்ம சொல்லிட்டு போயிடுவோம். அவங்க கணக்கீடுகளுக்கு ஒத்து வந்தால் அவங்க சொல்லுவாங்க. அதனால் இந்த வருஷம் மழை கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறதுல, ஏன்னா நான் நான் நேற்றுலாம் போட்டிருந்தேன் பயமுறுத்துகிற மாதிரி இருக்குது, என்னங்க நீங்கள் அப்படியே நடவே வேணாம்னு சொல்கிறீங்களா அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு கடற்கரை ஓரத்தில் மிக கனமழை, மிக மிக கனமழை இருக்குது. அதற்கு தயாராக அதை எதிர்த்து அதற்கான வடிகால் வசதிகள்லாம் இருக்கிறவங்க நடவு செஞ்சுட்டு அதுக்கெல்லாம் செலவெல்லாம் பண்ணலாம். இல்லைன்னா வந்தால் வரட்டும் போனால் போகட்டும்னு சொல்லிட்டு ஏதாவது நடவு நட்டுட்டு பார்த்துட்டு இருக்க வேண்டியதான். ரைட்டுங்களா? பாக்கி பல்ல பாங்கால இருக்கிற இருக்கிறவங்க வேறு ஒன்றும் பெரிய மாற்றங்கள்லாம் இல்லை, நிகழ்கிறதுக்கு பெரிய வாய்ப்புலாம் இல்லை. என்னை தயவு செய்து திட்டாதீங்க. அதனால் வந்து ஏன்னா நான் நடக்கிறது தான் சொல்கிறேன், நான் வந்து ஜோசியமோ இதோ சொல்லலை. இந்த மாதிரிலாம் இருக்குங்கிறத நம்ம சொல்கிறேன். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.